நான் பேசுகிறது இது வரைக்கும் நிறையா பேர் கேட்டிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டே நான் வேலை செய்கிறேன் தோழி அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டு நானே வேலை செய்ய முடியாது, நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தோழி. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கேளுங்க. உங்கள் பொன்னான நேரத்தை எதுக்காகவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் போலீஸ் அப்படின்னு ஒன்று ஏதாவது ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக என்ட்ராயிடுறாங்க. அவங்க சில சமயம் இனிப்பான நிகழ்வுகளையும் கொடுத்துட்டு போகிறாங்க, சில சமயம் கசப்பான நிகழ்வுகளையும் கொடுத்துட்டு போகிறாங்க. என் வாழ்க்கையில் நான் சந்தித்த ரெண்டு போலீஸ்காரங்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு டைம் இருந்தால் மட்டும் கேளுங்க. உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது நடந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திருப்பதி போகிறதுக்காக நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேலம் புது பஸ் ஸ்டாண்டு அங்கே கொண்டுட்டு போய் என்னை ட்ராப் பண்ணிவிட்டு வண்டி விட்டுட்டு கடைக்கு போயிட்டு வண்டி விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னை விட்டுட்டு போனார். இங்கேயே இரு, வேறு எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பார்த்து வீரபாண்டியார் செத்துருந்தார். வீரபாண்டியார் ஏழரை மணி இருக்கும், சாயங்காலம் ஏழரை மணி இருக்கும். அவர் போன அஞ்சாவது நிமிஷம் எனக்கு கால் பண்ணார். பாடி வந்துட்டுருக்குதான், அங்கங்கே போலீஸ் எல்லாம் டிராஃபிக்லாம் அப்படியே நிறுத்திட்டாங்க, எங்கேயும் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பாடி கிராஸ் ஆகிற வரைக்கும் வந்து யாரையும் விடமாட்டாங்க. என்னாலலாம் இங்கே அசையக்கூட முடியாது, அந்த அளவுக்கு இங்கே டிராஃபிக் ஆகிடுச்சி. அதனால் நீ நான் சொன்ன இடத்துலையே நில்லு, இது கிளியர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே கூட ஆகலாம். சரியான நேரத்தில் வந்து மாட்டிக்கிட்டோம். நம்ம பஸ், எங்களுது வந்து பஸ்ஸு ஒன்பதரைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சேலத்துலேருந்து திருப்பதி போகிற பஸ்ஸு. பஸ் வரத்துக்கு இன்னும் நேரம் ஆகுமா இல்லை வந்துடுச்சா இருக்குதான்னு எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நான் சொன்ன இடத்துலையே நீ நில்லு, எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொன்னார். எனக்கு பயங்கரமான ஒரு பதட்டம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் வந்துச்சு, அதில் நிறையா போலீஸ்காரங்க இறங்குனாங்க. அங்கங்கே யாரும் நிற்கக்கூடாது, எல்லாம் போய் அந்த இதில் செட்டில் உட்காரணும், இல்லைன்னா பஸ்ஸில் போய் உட்காருங்க, எந்த பஸ்ஸும் எடுக்கக்கூடாது, டிரைவர் எல்லாம் ஏறி பஸ்ஸில் தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பஸ்ஸையும் வரிசை கட்டி அப்படியே நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே வந்த பஸ்ஸு மட்டும்தான் உள்ளே வந்துச்சு, வெளியில் எந்த பஸ்ஸுமே போகல. அப்போ அப்புறம் வந்து அப்படி அப்படியே அப்படி அப்படியே நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் எங்கேயும் நிறுத்த நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பயங்கரமாக ஒரு பரபரப்பாக இருந்தது. பிரச்சனை எதுவும் இல்லை, ஆனால் பரபரப்பாக இருந்தது. ஏன்னா வீரபாண்டியார் வீரபாண்டியார் மேலே எனக்கும் நிறைய மரியாதை இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சேலம் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பழைய பஸ் ஸ்டாண்டில் திருமணி முத்தார் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப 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 கொடூரம். அங்கே அங்கே வந்து கிராஸ் பண்ணணும் அப்படின்னாவே வந்து ஒரு பாட்டில் சென்ட் வேணும், அப்போ தான் கிராஸ் பண்ண முடியும், அப்படி இருந்தது. அதை மாற்றி கொடுத்தாரு. வணிக வளாகம் அந்த இடமும் அப்படி தான் இருந்தது, அதையும் மாற்றினார். இன்றைக்கி வந்து அந்த ஹாஸ்பிட்டல், மல்டிபிள் ஹாஸ்பிட்டல் அது கொண்டுட்டு வந்ததும் வீரபாண்டியார் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப மோசமாக இருந்தது. கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டுட்டு வந்ததும் அவர் தான், ரயில்வே கோட்டம் கொண்டுட்டு வந்ததும் அவர் தான், அப்புறம் பெரியார் யூனிவர்சிட்டி கொண்டுட்டு வந்ததும் அவர் தான். அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் வந்து சேலத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. மிக போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர் தான் அவர்.
அப்போ வந்து ஒரு போலீஸ் ஜீப்பில் எல்லாம் வந்து இறங்குனாங்க. ஒரு போலீஸ்காரர் வந்து இங்கே நிற்கக்கூடாதுமா, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொன்னார். நான் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தேன். திருப்பி அவர் போய் எல்லாம் இது பண்ணிட்டு நிறையா போலீஸ் அங்கேயும் இங்கேயும் போகிறாங்க வராங்க என்னென்னமோ பண்ணுறாங்க. திருப்பி அவரே வந்தார். திருப்பி வந்து இங்கே நிற்கக்கூடாதுன்னு சொன்னல அப்படின்னாரு. எனக்கு என்ன சொ பதட்டமாக இருந்தது, ரொம்ப பதட்டமாக இருந்தது. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னா எப்படி இங்கே இருந்து நிற்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரே பதட்டமாக இருந்தது. அப்புறம் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்தார். அப்போ நான் வந்து எப்படி கூப்பிட்றதுனே தெரியாத அண்ணான்னு கூப்பிட்டேன். அண்ணா, இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வண்டி நிறுத்தத்துக்கு போயிட்டு போனார், நாங்கள் திருப்பதி போகிறதுக்காக வந்திருக்கிறோம். அவர் வண்டியை நிறுத்துறதுக்கு போனவர் கால் பண்ணார், இது மாதிரி எல்லாம் டிராஃபிக் ஆகிடுச்சு, நான் வரத்துக்கு லேட்டாகும், எப்போ கிளியர் பண்ணுவாங்கன்னு தெரியாது, ஆனால் நான் சொன்ன இடத்துலையே நில்லு, வேறு எங்கேயும் போயிடாத, அப்புறம் தொலைஞ்சு போயிடுவேன், நம்ம பஸ்ஸு வந்துடும், நாங்கள் ஒன்பதரை பஸ்ஸுக்கு திருப்பதி போகிறதா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டார். ஊர் பேர் சொன்னேன். அப்புறமே வந்து போயிட்டார். போயிட்டு திருப்பி ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு திருப்பி வந்து என் பக்கத்துலேயே நின்னார். திருப்பதியா போகிறீங்க அப்படின்னாரு. ஆமான்னேன். அப்புறம் என்னை ஏற இறங்க ஒரு தடவை பார்த்துட்டு, திருப்பதிக்கு சாமி கும்பிட்றதுக்கு தானே போகிறீங்க, எதுக்கு இவ்வளோ நகை அப்படின்னு சொல்லி கேட்டார். நெடுந்தூர பயணம், இந்த மாதிரி போகும்போதெல்லாம் இவ்வளோ நகை போட்டு போகக்கூடாதுன்னு கூட தெரியாதா? இப்போ இப்போ ட்ரா இப்போ இவ்வளோ பிரச்சனையில் எவ்வளோ நகை தேவைதானா? இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்கிறீங்க, நகை போட்டுக்கிட்டு எங்கே பாதுகாப்பாக போக முடியுமோ அங்கே மட்டும்தான் போகணும். கண்டபடி போட்டுட்டு இவ்வளோ நகை போட்டுட்டு பஸ்ஸில் ஏறணும், இறங்கணும், தூங்கணும், எவ்வளவோ இருக்குது, இவ்வளோ நகை போட்டுட்டு வந்துருக்கிறீங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் எதுவும் சொல்லலை, கம்முனே இருந்தேன். இந்த இடத்துலையே நில்லுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருங்க ஒரு ஒன்னே கால் மணி நேரம் இருக்கும் என்னை சுற்றி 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 தான் அவர் ரவுண்ட் கட்டினார். இந்த பக்கம் போவார், அப்படியே அந்த சைடு சுற்றிட்டு வருவார், திருப்பி இந்த பக்கம் போவார், திருப்பி இப்படி சுற்றிட்டு வருவார். என்னை எனக்கு பாதுகாப்பாக என்னை நடுவில் நிற்க வச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு திட்டு மாதிரி இருந்தது, அந்த இடத்துல நான் உட்காந்துட்டேன். என்னை சுற்றி சுற்றி சுற்றியே தான் அவர் வேலை பார்த்தாரு. அவர் எங் எங்கேயாவது தூரத்தில் திடீர்னு காணாமல் போயிட்டார் அப்படின்னா நான் உட்காந்த இடத்துலேருந்து அப்படியே எந்திரிச்சிருவேன், அங்கேருந்து கையாட்டுவார், நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அவர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் அப்படியே என்னை சுற்றி சுற்றி சுற்றியே அவர் எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு. எனக்கு வந்து உண்மையிலேயே அவர் இல்லை அப்படின்னாவோ அல்லது எங்கே நிற்கக்கூடாதுன்னு வேறு ஒரு போலீஸ் மிரட்டியிருந்தார் அப்படின்னாவோ எனக்கு வந்து ரொம்ப பதட்டமாகி போயிருக்கும். ஆனால் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் கழித்து எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டார். வந்த உடனே அவர் ஆனால் தூரமாக நின்றுட்டு இருந்தார். எங் என் நான் இவர் வந்து என் பக்கத்தில் நிற்கும் போதெல்லாம் அவர் தூரமாக நின்னா அப்புறம் ஓரளவுக்கு எல்லாம் பஸ்லாம் கெ கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து அவர் அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரமாக இருந்தார். அப்புறம் நான் சொன்னேன், இவர் தான் எங்கள் வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சைகையிலேயே அவரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இங்கேருந்து நன்றின்னு சொன்னார். அவர் அங்கேருந்து அப்படி எதுவும் பெருசாக அவர் அலட்டிக்கவே இல்லை, டாட்டா காமிச்சிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிட்டார். ஒருவேளை அந்த போலீஸ்காரர் இந்த பதிவை பார்க்குறதா இருந்துச்சுன்னா நான் உங்களை மறக்கவே மாட்டேன்னா, நான் அண்ணான்னு கூப்பிட்ட ஒரு வார்த்தைக்கு நீங்கள் வந்து அண்ணாவாகவே இருந்து எனக்கு அவ்வளோ தூரம் ஒரு மணி நேரம் யாருமே அவ்வளோ தூரம் பாதுகாப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அதிக பிரசங்கத்தனமாக நகை வேறு போட்டுட்டு இருந்தேன்.
அப்போ இருந்து நீங்கள் சொல்கிற ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன். பாதுகாப்பான இடத்த தவிர வேறு எந்த இடத்துக்கும் நான் நகை போடுறதே இல்லை. ரொம்ப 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 உங்களுக்கு நன்றி. நான் சந்தித்த அற்புதமான ஒரு போலீஸ்காரர் அவர். இன்னொருத்தரும் இருக்கிறாரு. அது இது நடந்து ஒரு முப்பது வருஷம் இருக்குங்க. எனக்கு நான் வந்து பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்த சமயத்தில் நடந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சுப்பிரமணிய அண்ணாவும் எங்கள் அப்பாவும் ஃப்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் நடந்தது. அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் சின்ன வயசு தான். அந்த வயசில் வந்து எங்கள் ஊரில் வந்து கல் இறக்குவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். கல் கல் இறக்கலை அப்படின்னா சாராயங்காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க. என்னங்க கள்ளக்குறிச்சி சம்பவத்தெல்லாம் இழுக்கிறீங்களா அப்படின்னு கேட்க வேணாம். அது வந்து கிராமங்க, கிராமத்தில் முன்ன பின்ன தான் இருக்கும். நான் இதை சொல்கிறது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். இதை இன்னொரு சம்பவமும் சேர்ந்து சொல்கிறேன். அப்போ வந்து ஒரு ஆறு பேர் எங்கள் கிராமத்தில் விவசாய கூலிகள் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாராயம் காய்ச்சுற வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு போலீஸ் வந்து அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டார். அந்த போலீஸ்காரர் வந்து திருநெல்வேலியை சேர்ந்தவர். அவர் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே எங்கள் அப்பா சொன்ன மாதிரி பிறந்து படித்து வளர்ந்து வந்து போலீஸ் வேலை கிடைச்சதுக்கப்புறம் காக்கி யூனிஃபார்ம் போடுவாங்க. அவர் வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டே பிறந்தார் அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. அவர் பிறக்கும் போதே யூனிஃபார்ம்லேயே பிறந்தவர், அவர்கிட்டலாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சேலம் மாவட்டத்திலேயே ரொம்ப பெரிய ஒரு பஸ் ஓனர் அவர். வந்து சாதாரண ஓனர்லாம் இல்லை, பல கோடியெலாம் இல்லை, பல நூறு கோடி கூட சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஒரு ஆள். இது நடந்தது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அவர் அவர் வண்டி போச்சு அப்படின்னா ஒரு மாடு அடிச்சிரும், ஒரு ஆடு அடிச்சிரும், ஒரு கன்றுக்குட்டி அடிச்சிரும், ஒரு மனுஷனையை கூட அடிச்சிரும். அது எப்படி கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஆஃபீஸுக்கு போகலாம். அந்த ஆஃபீஸுக்கு போய் இந்த மாதிரி இந்த இடத்துல எனது ஒரு ஆட்டுக்குட்டி அடிச்சிருச்சுன்னு சொல்லிச்சுன்னா, உன் ஆட்டுக்குட்டி எவ்வளோ விலைக்கு போகும் அப்படின்னு கேட்பார். ஐயாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் சொன்னால் எடுத்து டேபிள் மேலே போட்டு பொறுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிடுவார். அவர் அப்படி தான். அதுக்காக அவர் எந்த இடத்துலையும் அவங்க டிரைவருங்களையோ அவங்கள பஸ்ஸையோ விட்டு கொடுக்கவே மாட்டார். அதே மாதிரி அந்த பஸ்ஸு ரொம்ப ஸ்பீடாக போகும், அப்படி ஜிகு ஜிகு ஜிகுன்னு போகும். அதில் நான் நிறையா அதில் போகிறதுனா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அப்படி அப்படி ஒரு ஓனர் அவர். அவர்கிட்ட யாருமே வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா சேலத்துலேயே ரொம்ப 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 பெரிய ஆள் அவர். இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எங்கள் ஊரில் வந்து ஒரு மாட்டை அந்த பஸ் அடிச்சுட்டு போயிடுச்சு. அது வந்து main road, Dharmapuri to Salem போகிற மெயின் ரோட்டில் அடிச்சுட்டு போயிடுச்சு ஒரு மாடுங்க, ஒரு பசு மாடு. அந்த மாட்டு ஓனர் வந்து சும்மா இருக்க முடியாமல் அங்கே போய் கேட்டிருந்தா பணம் கூட கொடுத்துருப்பாங்களோ என்னமோ. பணம் தான் அவர் தான் எவ்வளோ விற்கிது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே தூக்கி போட்டுறாருல்ல. அவருக்கு வந்து அந்த அளவுக்கு அங்கே போகிற அளவுக்குலாம் தெரியல. இவர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. த திரும்பி பஸ்ஸு ரிட்டன் போயிட்டு ரிட்டன் வரும்பொழுது அந்த டிரைவரை நிறுத்தி இந்த இடத்துல ஒரு மாடு அடிச்சியா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் கேட்டு, அவர் இன்ஸ்பெக்டருங்க, அவர் இன்ஸ்பெக்டர் தாங்க. ஆனால் இப்போ அது வந்து அவர் ஐஜிக்கு மேலே அப்படித்தான். சட்டம்னா சட்டம் மட்டும்தான். நான் பார்த்ததே இல்லைங்க அவரை. ஆனால் எங்கள் அப்பா நிறையா சொல்லுவார்.
அந்த இடத்துல வந்து நிறுத்திட்டு, நீ தான் அந்த மாட்டை அடிச்சிட்டு போனியா அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம், நாளைக்கு நீங்கள் வந்து ஆஃபீஸில் பணம் வாங்கிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுக்க போனாராம். வண்டியை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டு வழியாக ஏறி போய் சப்பு சப்புன்னு நாலு கண்ணை தலை விட்டு இறங்குடா கீழே, வன் பணம் வாங்கிட்டு அங்கே அங்கே போய் பணம் வாங்கிட்டு வர சொல்லுன்னு போலீஸுக்கிட்டே சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஷனில் வச்சுக்கிட்டாராம். இதெல்லாம் நடந்த கதைங்க. அப்போ வந்து போலீஸுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து அங்கே ஃபோன் பண்ணிட்டாங்க ஆஃபீஸுக்கு, அந்த பஸ் ஆஃபீஸுக்கு. அவர் வந்து விட முடியுமா? விட முடியாது, ப மாட்டை அடிச்சிருக்கிறாங்க, நான் சட்டப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் அங்கேருந்து பஸ் ஓனர் கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். அவர் ஓ அவர் ஓனருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பத்து காருக்கு மேலே அவர் பின்னாடியே வந்துட்டாங்க. எல்லாமே பஸ் ஓனராக இருக்கலாம், லாரி ஓனராக, அந்த சம்மந்தப்பட்ட அந்த அந்த சங்கத்தை சேர்ந்தவங்க. அவ்வளோ ஆச்சா ஒரு ஒரு சின்ன ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி தெரியாது போல் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து அவனுக்கு அவ்வளோவாச்சா எல்லாருமே. அவர் வந்து அந்த போலீஸ்காரர் எப்படின்னா அந்த போலீஸ் காம்பவுண்டுக்குள்ளே வெளியே ஜீப்போ வண்டியோ காரோ எதுவுமே உள்ளே வரக்கூடாது அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய காம்பவுண்டுக்குள்ளே. அவர் அப்படி வச்சுருந்தாராம். இவர் சல்லுன்னு கொண்டுட்டு போய் வா வாசப்படியிலே நிறுத்தி இறங்கி போய், ஒரு சாதாரண போலீஸு உனக்கு எவ்வளோவா, என்னோடய டிரைவரையே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வைக்கிற அளவுக்கு உனக்கு அவ்வளோ திமிரா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சத்தம் போட்டிருக்கிறாரு. சரி, நான் அவரை ரிலீஸ் பண்ணிடுறேங்க, அதனால் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை போய் கதவு திறந்து வெளியில் அனுப்பிச்சி விட்டோன்னே இவரை பிடிச்சி உள்ளே வச்சு உட்கார வச்சுட்டாரு. டிரைவர் தானே அரெஸ்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சட்டம் பேசுகிறல்ல, உன்னை அரெஸ்ட் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் இப்போ கூட போனோம். அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே ஜெயிலுக்குள்ளே அந்த ரூம்குள்ளே வச்ச உடனே இங்கே போனவங்கெல்லாம் பயங்கரமாக கத்தி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் கூட போய் உள்ளே உட்காரணும்னா இங்கே கத்துங்க, இல்லைன்னா எங்கே போங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. எல்லாரும் கார் எடுத்துகிட்டு பறந்து ஓடிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவ என்னென்னமோ அவர் வந்து அந்த ஓனர் வந்து சொன்னாருன்னா முதலமைச்சர் கூட வந்து கால் பண்ணுவார். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஓனர், மந்திரியோ பெரிய போலீஸ் போலீஸ் சம்மந்தப்பட்ட பெரிய ஆஃபீஸருங்களோ எல்லாருமே வந்து அவருக்கு தனிப்பட்ட பாடு தான். அவ்வளோ பெரிய ஆள் அவர். யார் சொன்னாலும் நான் விடமாட்டேன். அவ்வளோ இதாக சொன்னேன்ல, சாதாரண ஒரு போலீஸ்காரனே, போலீஸ் பவர்னால் என்னான்னு நானும் காட்டணும்ல, உனக்கு உன் பவர் பெருசுன்னா எனக்கு என் பவர் பெருசு அப்படின்னு சொல்லிவிட்டு வே நாளைக்கு கா கொண்டுட்டு போய் நான் உன்னை கோர்ட்டில் ஒப்படைக்கிற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும், என்னுடைய பாதுகாப்பில் என்னுடைய பொறுப்பில் தான் இந்த ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னாராம். அவருக்கு பயங்கரமாக என்ன வந்து ஒரு மணி நேரம் நீ ஜெயிலில் வச்சுப்பாரு, அதுக்கப்புறம் நீ என்ன ஆகுறன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவ, அங்கேயும் இது மாதிரி ஒரு டேபிள் இருக்கும், ஒரு சேர் இருக்கும், மேலே சுற்றுற ஒரு ஃபேன் இருக்கும், அங்கேயும் ஒரு ரூம் இருக்கும், அங்கேயும் எனக்கு கீழே வேலை செய்கிறதுக்கு கான்ஸ்டபிள் இருப்பாங்க, எனக்கு ஜீப் ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவர் இருப்பார், அங்கேயும் நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கொடுக்கறதுக்கு ஒன்று ஒருத்தர் இருப்பார், நான் சொல்கிறத எழுதுறதுக்கு ஒரு கிளர்க் இருப்பார், வேறு என்னையா பண்ணிப்பிடுவ நீ, என்ன பாலைவனத்தில் கொண்டு போய் ஒட்டகமாக மயக்கி விட்ருவ, பார்க்கலாமே, உன் பவரை நீ பயன்படுத்தி தான் பாரு, ஒரு மணி நேரம் தான் சொன்னேன், ஒரு ஃபுல் நைட்டு நீ என்னை என்னுடைய பாதுகாப்பில் தான் இருக்கணும், யார் சொன்னாலும் உன்னை விட முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் உள்ள உட்கார வச்சிட்டாரு.
அப்புறம் காலையில் வரைக்கும் உள்ளே உட்கார வச்சுருந்து காலையில் எத்தனையோ பேர் அந்த ஆள் அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் அவ்வளோ பேச முடியாது, அவர் சட்டம் சட்டம்னே நிற்பா அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எவ்வளோ பெரிய ஆள் அவ்வளோ அவ அவரை பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க அப்படிங்கிறது எங்கள் கிராமமே கூட பெரிய ஒரு பரபரப்பாக தான் இருந்தது. அப்புறம் காலையில் என்னாச்சுன்னு தெரில, காலையில் கூப்பிட்டு போனாங்க, எல்லாம் இதாகி. ஆனால் அவரை வந்து எதுவுமே ப பண்ணலைங்க. அந்த பெரிய ஓனர் கூட இவர் கொன்னுருவாங்க அப்படி இப்படின்னு கூட, பாடி எங்கே கிடக்க போகுதோ, எந்த கரட்டில் கிடக்க போகுதோ, எந்த காட்டில் கிடக்க போகுதோன்னு சொல்லி கூட பேசினாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவும் நடக்கலை. நான் நல்லா தான் அதுக்கப்புறம் ரம் இருந்தார், ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் இருந்தார். அந்த எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரம் போலீஸ் அப்படின்னாவே வந்து ஒரு பயப்படுற ஒரு மனிதர்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இவர் வந்ததுக்கப்புறம், அவர் வந்து திருநெல்வேலியை சேர்ந்தவர், இவர் வந்ததுக்கப்புறம் தான் போலீஸ்னால் வந்து இவ்வளோவா அப்படிங்கிற அளவுக்கு திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற ஒரு மனிதர் அப்படிங்கிறதே வந்து நிரூபித்தவர் அந்த இன்ஸ்பெக்டர் தான். அவர் வந்து அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு திருடு போவோம், மாடு திருடு போவோம், எது என்னென்னமோ திருடு போவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் அளவில் திருடு போகிறது, பொம்பளைங்களை கிண்டல் பண்ணுறது, லவ் லெட்டர் கொடுக்குற பசங்களாம் கூட கம்முன்னு இருந்துக்கிட்டாங்க. அப்படி அப்படியே சப்பு சப்பு சப்புன்னு சும்மா ஸ்கூல் பிள்ளைங்க லவ் லெட்டர்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், கடவாயில் இருக்கிற பல்லெல்லாம் பேத்து எடுத்து போடுவார். அந்த அளவுக்கு அந் அந்த அளவுக்கு அப்படியே பல்லாறு ஓங்கி அப்பனாருன்னா எங்கள் எங்கள் ஸ்கூலில் கூட ஒரு பையனை அடிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு ஒன் சைடு வந்து அவங்க வீங்கி போய் தான் வந்திருந்தான். லவ் லெட்ரு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாவே ஓங்கி அப்போனா அவன் லவ் லெட்டரே இனிமேல் வாழ்க்கையில் எழுத மாட்டான், அந்த அளவுக்கு அடிச்சிருவார். அப்படித்தான் இருந்தது. எல்லாம் ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு மனிதனாக அவர் இருந்தார். அந்த டைமில் தான் சாராயம் காய்ச்சி ஆறு பேர் எங்கள் எங்கள் ஊர் எங்கள் காட்டில் வேலை செய்கிற விவசாய கூலிகள் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ வந்து அவங்க பொண்டாட்டிங்கெல்லாம் வந்து தெரியாத போய் மாட்டிக்கிட்டாங்கண்ணா, எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணுங்கண்ணா, எங்களோட வாங்கண்ணா அப்படின்னா, ஐயோ அவர் எங்களையும் பிடிச்சி உள்ளே வச்சுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மானா போகவே கூடாதுன்னு நிற்கிறா. உங்களெல்லாம் போய் உங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரதுக்கு எங்ககிட்ட ஆள் இல்லை, அந்த ஆள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, அது சட்டம் தான் பெருசுன்னு சொ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் சொன்னார், வாமாம்மா போய் தான் பார்க்கலாம், இதுங்க வேறு இப்படி அழுவுதுங்க, பார்த்தா கன்றாவியாக இருக்குது, இது வேறு கேஸ் போட்டாங்கன்னா பெருசாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சுப்பிரமணியம் அந்த ஆள் நம்மளை பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுட்டா இல்லை வெளியில் அனுப்பி விட்ருவாரு, நான் போய் எவ்வளோ உட்காந்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு ஒரு ரொம்ப படுறதுக்கப்புறம் அந்த பொம்பளைங்களாம் அழுத, சரி என்னவோ நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த டைமில் தான் அந்த பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் கட்டிட்டு தெரிஞ்ச சமயம் அது. பட்டு வேட்டியிலே போகலாமா, பட்டு வேட்டியில் போகணுங்கிறதுக்காகவே அந்த ஆள் பிடிச்சி உள்ள உட்கார வச்சுருவார். வேறு வேறு ட்ரெஸ்ஸில் போனால் கூட கம்முன்னு இருந்துக்குவார், துகு துகுன்னுலாம் போக வேண்டாம். ஏன்னா அவர் வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கொஞ்சம் துகு துகுன்னு ஆளை பார்த்தாவே உள்ளே வந்து க்ளீன் பண்ண சொல்லிடுவார் உட்கார வைக்கிறதுக்கு. நம்ம கொஞ்சம் சாதாரணமாகவே போகலாம், போய் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சுப்பிரமணிய அண்ணனும் எங்கள் அப்பாவும் தான் போனாங்க. ரெண்டு பேரும் வண்டியில் தான் போனாங்க. அந்த பொம்பளைங்கள்லாம் நடந்து வர சொல்லிவிட்டு அப்புறம் போயிட்டு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னோடனே, சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னோடனே, இவர் மிலிட்ரி மேனு அப்படின்னு சொன்னோடனே அவர் கை கொடுத்தாராம். உட்காருங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பந்தாவா அப்படியே மனுஷன்னா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாருன்னு எங்கள் அப்பா சொல்லுவார். ஒரு போலீஸ்னால் இப்படித்தான் இவங்க அம்மா வந்து இப்போ பிறக்கும் போதே காக்கி சட்டையோடையே பெற்று போட்டுச்சேன்மோ அப்படி இருக்கிறாரு. மீசை வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா சிவப்பாக இருப்பாருன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாதுங்க. சிவப்பாக இருக்கிறாரு, நல்லா பெரிய மீசையை கட்டா மீசையை வச்சுக்கிட்டு நல்ல ஆள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து என்ன விஷயம்னு சொன்னோடனே பொறுமையாக எடுத்து சொன்னாங்களாம் இவங்க ரெண்டு பேரும். சார் விவசாய கூலிங்க, மழை இல்லை, நிறையா வந்து விவசாய வேலை கிடைக்கல, இவங்களாம் மரம் வெட்டுறதுக்கும் குழி வெட்டுறதுக்கும் கிணறு வெட்டுறதுக்கும் இந்த மாதிரி வேலைக்கு போய் சம்பாரித்து தான் குடும்பத்தை காப்பாற்றுறவங்க. ஒரு வே வேறு ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து சாராயம் காய்ச்சறதுக்காக நிறையா பணம் இங்கே வந்து அப்போல்லாம் வந்து நூற்றம்பது ரூபா தாங்க கூலி, நூற்றம்பது ரூபாங்கிறது முந்நூறுரூவா, முந்நூறுரூவாங்கிறதுக்கு ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு சொல்லும் போது இவங்களால் என்ன சார் பண்ண முடியும்? என்னமோ பணத்துக்கு ஆசைப்பட்டு போயிடுச்சிங்க, நீங்கள் மன்னிச்சு விட்ருங்க. இதுங்களுக்கெல்லாம் வந்து இது சட்டத்துக்கு தப்பா ரைட்டா சட்டமா சட்டம் இல்லையா போலீஸா அது கோர்ட்டா எதுவுமே தெரியாது. நீங்கள் பிடிச்சிட்டு போய் வச்சிட்டிங்கனாலும் இதுங்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்க இப்போ இங்கே இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சி இதுங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. வர்ற வக்கீல் வந்து நான் காப்பாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பிடிங்கிட்டு போகிறவங்களாவும் இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கிறோம். நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கிறது தப்புன்னு தெரிஞ்சு நான் அப்படித்தான் பண்ணுவேன்னு தெரிஞ்சவங்கள நீங்கள் பிடிச்சி வச்சுருந்தா பரவாயில்ல, இதுங்களாம் அஞ்சு பத்துக்கு ஆசைப்பட்டு போய் மாட்டிக்கிச்சிங்க, நீங்கள் கொஞ்சம் அந்த பொம்பளைங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஓ அப்படியா அப்படின்னு சொன்னோடனே கொஞ்ச நேரம் கழித்து ம் சரி ஆறு பேர்த்தையும் விட்டுறேன், கேஸ் எதுவும் ஃபைல் பண்ணல, ஆனால் இதுக்கு மேலே இந்த மாதிரி வேலை பண்ணாங்க அப்படின்னா அவங்கள பிடிக்க மாட்டேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பரு எல்லாம் எழுதி அவங்க அட்ரஸோடு கொடுத்துட்டு போங்க, திருப்பி இவங்களை யாராவது மாட்டினாங்க அப்படின்னா உங்களை ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சுருவேன் அப்படின்னு சொன்னாராம். சரி அதுக்கு கட்டுப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு அப்புறம் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிவிட்டு ஏ ஏதோ அப்புறம் கூப்பிட்டவங்கள பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிவிட்டு சாராயம் காய்ச்சுற வேலை சட்டத்துக்கு விரோதமான வேலைன்னு தெரியாதா? போலீஸை கண்டால் பயந்துக்கிற வேலைன்னு இது உங்களுக்கு தெரியும் தானே? சட்டம் வேறு போலீஸ் வேறையா, ரெண்டும் ஒன்று தானே? போலீஸ் சட்டத்துக்கு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தானே போலீஸ் நடக்கிறாங்க, அது தெரியும் தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த சாராயம் காய்ச்சினவங்கள கேட்டாராம். தெரியுங்க, போலீஸ் வந்தால் ஓடி போய் ஒளிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் வந்தால் ஓடி போய் ஒளிஞ்சிக்கணும்னு செய்கிற வேலை வந்து உங்களுக்கு சட்டத்துக்கு புறம்பான வேலைன்னு தெரியாதா? இந்த வேலையை செஞ்சால் போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்ச எந்த ஒரு வேலையும் சட்டத்துக்கு எதிரான வேலை தான். அந்த மாதிரி வேலையை செய்ய சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு கூப்பிட்டாங்க. கொடுமைக்கு போனோம் வறுமைக்கு போனோம்லாம் எந்த வேலையும் செய்யக்கூடாது. உங்களுக்கு உங்களுக்குன்னு என்ன வேலையோ சட்டத்துக்கு உட்பட்ட எந்த வேலையும் செய்யுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்த தடவை உங்களை ஆறு பேர்த்தில் யாரை நான் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணால் கூட உங்கள் ஆறு பேர்த்தையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுவேன், கூட பாரு உங்களை ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து வந்து இங்கே உட்கார வேண்டியதாக வந்துடும்.
அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து எந்த ஊர் வெளியூர் ஆள், அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லும். அப்போல்லாம் அந்த மாதிரி செல்லோ இந்த சுற்றுற ஃபோனே ஊருக்கு ஒன்று தாங்க இருக்கும். அதே எங்கேயாவது பெரிய பெரிய ரொம்ப பணக்கார வீடுங்களில் மட்டும்தான் இருக்கும். அது டைல் பண்ணி டைல் பண்ணி பேசணும் அந்த மாதிரி. அதுவும் மழை பேஞ்சால் எங்கள் ஊர்லலாம் ஃபோன் எடுக்காது, வெயில் அடித்தாலும் எடுக்காது, மழை பேஞ்சாலும் எடுக்காது, கா சூறாவளி அடித்தாலும் கம்பம் உடஞ்சி போயிடும், என்னென்னவோ பிரச்சனை. அது எப்பயாவது எடுத்துச்சுன்னா அப்போ வருவோம். அந்த மாதிரி இருக்கும்போதே அவர் க்ளீனாக சொல்லிவிட்டு சட்டத்துக்கு புறம்பான வேலைன்னு தெரியாதுன்னு நீங்கள் சொல்கிறது பொய், சட்டத்துக்கு புறம்பான வேலைன்னு தெரியும், தெரிஞ்சு தான் எல்லாமே செய்கிறீங்க. போலீஸை பார்த்தா ஓடி போய் ஒளிஞ்சிக்கணும்னு செய்கிற எந்த வேலையும் சட்டத்துக்கு எதிரான வேலை தான். இந்த மாதிரி வேலையெல்லாம் இனிமேல் செய்கிறதுக்கு நீங்களும் அலோவ் பண்ணாதீங்க. அவங்க கூலிக்காரங்க தானே தெரியுதில்ல, நீங்களாம் கொஞ்சம் வசதிக்காரங்க மாதிரி தானே இருக்கிறீங்க, நீங்களாம் மிலிட்ரியிலேருந்து தானே வந்திருக்கிறீங்க, நீங்கள் வேலை கொடுங்க, தினம் வேலை கொடுத்து சம்பளம் கொடுங்க, அது மாதிரி செய்யலாம்ல, நாட்டுக்கு நல்லது செய்கிறீங்க, இதுக்கும் சேர்ந்து செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசினாராம். அப்புறம் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டினாராம். எங்கள் அப்பாவுக்கு அவர் கையை பிடிச்சி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுன்னு கூட சொல்லுவார். பரவாயில்ல சார், உங்களை மாதிரி மனுஷங்களால தான் எங்கள் ஊரே கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்ததாக எங்கள் அப்பா சொல்லுவார். எந்த ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்த்தும் யாருமே எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வாங்க, எங்கள் வீட்டு சீருக்கு வாங்க, மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க மாட்டாங்க, கோயில் திருவிழாவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவருக்கு வந்து எங்கள் ஊரில் இருக்கிற சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே, ஏன்னா அவ்வளோ பாதுகாப்பாக அவர் இருக்கும்போது இருந்தது. அவர் வந்து பார்த்தா மொரடாவோ சத்தமோ யாருக்கிட்டையும் அன்பாக பேசலாம் அவருக்கு பழக்கமே இல்லையா, அவங்க பொண்டாட்டிகிட்டே எப்படி பேசுவாரா தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த ஒரு ஆளுக்கு ஆனால் எல்லாருமே போய் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வருவாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, கல்யாணத்துக்கு வாங்க, கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. என்னால் வர முடியுதோ முடியலையோ என் மொய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நூறுரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. நூறுரூபா மொய்யே வைக்க மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா அவ்வளோதான் வைப்பாங்க. அது எப்படி தரம் பார்த்து தான். பெரிய ஆளுங்க கொஞ்சம் பணக்காரராக போய் பத்திரிக்கை வச்சாங்கன்னா இருபது ரூபா என்னுடைய அன்பளிப்பை வச்சுக்காங்கன்னு பத்திரிக்கை வைக்கிறவங்ககிட்டயே கொடுத்துட்றது. ஏழைங்களாக போய் அழுக்கு வேட்டியும் அழுக்கு சட்டையும் போட்டுட்டு போய் பத்திரிக்கை வச்சா அவங்களுக்கு நூறுரூவா வைக்கிறது. அந்த மாதிரி அவர் கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு போனார். இப்போ அவர் ரிட்டையர் ஆகியிருப்பார்னு நான் நினைக்கிறேங்க, தெரியல எனக்கு, அவரை நான் பார்த்ததும் இல்லை. ஆனால் அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவர் ஃபேமிலி நல்லா இருக்கணும். நான் சொன்ன ஆர்டிஓ ஆஃபீஸர் அவரும் நல்லா இருக்கணும். சேலம் பஸ் ஸ்டாண்டில் வீரபாண்டியார் செத்தப்ப என்னை காப்பாற்றின அந்த போலீஸ்காரரும் நல்லா இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், இல்லைன்னா விட்ருங்க. ரொம்ப நன்றிங்க.